Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நல்லா சூடான சாஃப்டான இட்லிக்கு இந்த மெத்தடில் ஒரு முறை சட்னி செய்து கொடுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் 3 இட்லி சேர்த்து 6 இட்லியாக சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு இது கூட 1 கப்பு அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா நம்ம அந்த வாசனை வரும் வரை வறுத்துக்கலாம். நம்ம வறுத்த வேர்க்கடலையாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஆனால் இது போல் சூடாக வறுத்து ஃப்ரெஷ்ஷாக செய்யும்போது அதனுடைய டேஸ்ட்டு மணமும் ரொம்பவே அதிகமாக இருக்கும். வேர்க்கடலை சட்னி நிறைய மெத்தடில் செய்வாங்க, ஆனால் இந்த மெத்தடு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக கலர் மாறிடுச்சுல, நல்லா வறுபட்டிருக்கு. இந்த பக்குவத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற வச்சுக்கலாங்க. இதை நீங்கள் தோலை வேணும்னா எடுத்துக்கலாம், தோலோடு கூட செய்யலாங்க. இப்போ இந்த வேர்க்கடலையை ட்ரையான மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே தோல் உரித்த 4 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ காரத்துக்காக 2 காய்ந்த மிளகாய் நான் சேர்த்துருக்கிறேன். மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சவோ சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 சொல அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். அரை கப்பு அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் சேர்ப்பது ஆப்ஷனல் தான், பட் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மல்லாட்டை சட்னி, தேங்காய் சட்னிலாம் செய்யும் போது கல்லுப்பை சேர்த்து அரைங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கணுங்க. பிறகு அரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இது போல் அரைச்சிக்கலாம். அதே போல் ஃபைனாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைக்கணும். அப்போ தான் இந்த சட்னி சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சட்னி உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை கெட்டியாக வேணும்னாலும் நீங்கள் தண்ணி சேர்க்காம தாளிச்சிக்கலாங்க. இப்போ நம்ம 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இது நல்லா நம்ம இது போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்னி கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு பிறகு நம்ம இட்லி கூட ஊற்றி சாப்பிடும் போது தான் நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ இதை அப்படியே நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் இது போல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுதோ அவ்வளோத்துக்கு நீங்கள் தண்ணி சேர்த்து உப்பெல்லாம் கரெக்டாக செக் பண்ணி இது போல் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சுட்டு இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு பொரிந்த பிறகு 1 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. காய்ந்த மிளகாய் 2 கிள்ளி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை இலையிலும் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த தாளிப்பை இந்த சட்னி மேலே சேர்த்துக்கலாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், சட்னி தாளிக்கும் போது முக்கியமாக அந்த கடுகு நல்லா பொரிஞ்சிருக்கணுங்க. அதே போல் கருவேப்பிலை இலைகள் நல்லா பொரிஞ்சிருக்கணும். அதே சமயத்தில் கலர் மாறாமல் இருக்கணும். அப்போ தான் இந்த சட்னிக்கு தாளிப்பு சேர்க்கும்போது நல்ல ஒரு மணமாக இருக்குங்க. நல்ல சுட சுட சாஃப்டான இட்லிக்கு இந்த மெத்தடில் சட்னி வச்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக 2 இட்லி சாப்பிட்றவங்க கூட 4 இட்லியாக சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இட்லி நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு எப்படி மாவு அரைக்கணும்னு ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன். தேவைப்பட்டால் லிங்க்கை ஓப்பன் பண்ணி தேவையான வீடியோ பார்த்து செய்து சாப்பிடுங்க. இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.